Hi friends, Baba Vanga இவங்க இறந்தாலும் இவங்களுடைய கணிப்புகள் மூலமா இன்னமும் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தான் எப்ப இறப்பங்கிறதுல இருந்து இந்த உலகம் எப்ப அழியுங்கிறது வரைக்கும் இவங்க எந்த விஷயத்தையும் கணிக்கிறதுக்கு தவறல. அந்த வகையில எதிர்காலத்தை பத்தி இவங்களுடைய கணிப்புகள் என்ன, உலகம் எப்ப அழியும், அழிந்ததுக்கு அப்புறமா மனிதர்கள் வாழ்வாங்களா, இந்த மாதிரி எதிர்காலத்தை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நாம இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் மிஸ்டீரியஸான வீடியோலாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த பாபா வாங்காங்கிறவங்க யாருன்னு பார்த்தரலாம். இந்த பாபா வாங்காங்கிறவங்க பல்கேரியா நாட்டை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு கண்ணு தெரியாதது ஒரு குறைபாடா இருந்தாலும் அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரமா அமைஞ்சது. என்னன்னா இவங்களுக்கு கண்ணு தெரியாததுனால இவங்களுடைய கண் பார்வை எல்லாமே எதிர்காலத்தை நோக்கி போயிடுச்சு. சுருக்கமா சொல்லணும்னா இவங்களுக்கு கண் பார்வை போனது எதிர்காலத்தை கணிக்கிற ஒரு சக்தியை கொடுத்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். இதனால எதிர்காலத்துல என்னென்ன விஷயம் நடக்கும்னு இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரியறதுக்கு ஆரம்பிச்சது. அந்த வகையில ஒரு இன்டர்வியூல தான் எப்ப சாவங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே டேட்ல இவங்க இறக்கவும் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கவும் ஆரம்பிச்சது. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயங்கள் நம்மளுக்கு தேவையில்லை. இப்ப இருக்கிற 2025ல இருந்து உலகம் அழிகிற வரைக்கும் என்னென்ன நடக்குங்கிறது வரைக்கும் நாம படிப்படியா பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த 2025ல ஐரோப்பாவுல மிகப்பெரிய ஒரு போர் ஏற்படுமா. அது மட்டும் இல்லாம உலகம் நிழலால மூடப்படும்னு சொல்றாங்க. அடுத்தது 2030ல மனிதர்கள் சந்திரனுடைய சக்தியை எடுப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதே சமயம் உலகம் கடும் உணவு பஞ்சத்தால தவிக்குமாம். 2043ல சீனா உலகத்தோட பொருளாதார மையமா மாறுமாம். அடுத்தது 2046ல மனித உடல் உறுப்புகள் சுயமா உருவாக்கப்படுமாம். மனிதர்களுக்கு மரணம் ஏற்பட தாமதமாகும்னு சொல்லப்படுது. அதாவது அப்ப இருக்கிற மெடிக்கல் டெக்னாலஜிக்கு எந்தவித நோய் ஏற்பட்டாலும் அதுக்கு உடனுக்குடன் மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மரணங்கிறதே சற்று தாமதமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது 2100ல மனிதர்களால உருவாக்கப்பட்ட ஒரு சூரியன் பூமிக்கு ஒளியளிக்கும்னு சொல்லப்படுது. 2130ல வேற்று கிரக வாசிகளோட நமக்கு தொடர்பு ஏற்படும். 2164 விலங்குகள் அரை மனிதர்களாக மாறும். 2167 உலகில் புதிய மதம் தோன்றும். 2170 பெரும் வறட்சி ஏற்படும். 2183 செவ்வாயில் மனிதர்கள் குடியேற்றம். 2187 மிகப்பெரிய 2 கடல் வெடிப்புகள் மனிதர்களால் கட்டுப்படுத்தப்படும். 2256 ஒரு விண்வெளி பயணியால் பூமிக்கு தெரியாத ஒரு நோய் கொண்டு வரப்படும். 2262 கிரகங்கள் தன்னுடைய பாதையை மாத்தும். மார்ஸ் பூமிக்கு மிக அருகில் வரும். 2271 இயற்கையின் அடிப்படை நிலைமைகள் மாறுபடும். 2273 மக்கள் கலப்பால் புதிய மனித இனம் தோன்றும். 2288 time travel கண்டுபிடிக்கப்படும். இன்டர்நெட்ல அதிகமாக கொள்ளைகள் ஏற்படும். 2304 சந்திரனின் மர்மங்கள் கண்டுபிடிக்கப்படும். 2341 பூமிக்கு பெரும் ஆபத்து விண்வெளியில் இருந்து வரும். 2354 மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட செயற்கை சூரியன் விபத்துக்குள்ளாகும். 2378 மனித இனத்தில் புதிய ஜாதி உருவாகும்.
2480 இயற்கை சூரியன் மற்றும் செயற்கை சூரியன் மோதுறதுனால பூமி இருட்டாக மாறும். 3005 செவ்வாயில் யுத்தம் ஏற்படும். 3797 பூமியில அதிகமா உயிரிழப்பு ஏற்படும். ஆனா மனிதர்கள் வேறு கிரகங்கள்ல வாழறதுனால அவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. 3805 புதிய கிரகத்தில் போர் ஏற்படும். 3815 போர் முடிவடையும், புதிய தலைவர்கள் மனிதர்களை ஒழுங்குபடுத்துவர். 3871 புதிய தலைவர்களால ஒரு புதிய மதம் தோன்றும். 3874 புதிய மதம் மனிதர்கள் மத்தியில் நன்றாக வளர்ச்சியடையும். 4302 மனிதர்கள் தன்னோட மூளையை 100% முழுமையாக பயன்படுத்த தொடங்குவாங்க. 4304 ஒட்டுமொத்த தீமையும் முழுமையாக அழிக்கப்படும். 4308 மனிதர்கள் கடவுளை நேரடியாக காண வல்லவர்களாக மாறுகின்றனர். 4599 மனிதர்கள் அமரத்துவம், அதாவது அழிவில்லாதவர்களாக மாறுவர். 5076 பிரபஞ்சத்தின் எல்லையை மனுஷங்க கண்டுபிடிப்பாங்க. 5078 பிரபஞ்சத்தின் எல்லைக்கு அப்புறமும் வேற ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. 5079 பிரபஞ்சத்தின் முடிவு, அதாவது மனிதர்களுக்கும் முடிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற 2025 இருந்து உலகம் அழியிற வரைக்கும் என்னென்ன விஷயம் நடக்குங்கிறத நம்ம அழகா பார்த்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி எதிர்காலத்தை பத்தின வேற ஒரு வீடியோ வேணும்னா எந்த ஸ்கிரீன்ல தெரியற வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவும் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அதே சமயம் இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோடைய ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.